அன்பான உறவுகளே, உங்கள் கடலூர் ராஜேஸ்வரி. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, கடலைப்பருப்பு உருண்டை குழம்பு தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். கடலைப்பருப்பு ஊற வச்சு அரைச்சி இதில் என்னென்ன பொருள் சேர்த்துருக்கன்றதை நான் இப்போ வீடியோவில் சொல்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் அரைச்சி ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ நம்ம தாளிச்சிடலாம், வாங்க பார்க்கலாம். நம்ம தாளிச்சிடலாம். வானல் வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. நம்ம எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ வந்து கடுகு போட்டுக்கலாம். இதுக்கு வெந்தயம் போடக்கூடாது, கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ தட்டி வச்சுருக்கோம் பூண்டு, அதையும் வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா மசிச்சு வந்துடுச்சு. இப்படி தாங்க இருக்கணும். இப்போ வந்து நம்ம வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம புளித்தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம வந்து உருண்டை குழம்பு தண்ணியாக தான் இருக்கணும், அதனால் தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம உருண்டையெல்லாம் வேகும்போது கட்டியாகிடும் குழம்பு, ரொம்ப திக்காக. அதனால் நம்ம தாளிக்கும் போதே நமக்கு தண்ணியாக வச்சுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். குழம்பு பாருங்கள், கூட்டி போட்டாச்சு. இப்போ நம்ம மூடி போட்டு வச்சுக்கலாம். பாருங்கள், கடலைப்பருப்பு ஒரு மணி நேரம் ஊற வச்சு அரைச்சி வச்சுருக்கேன். இதில் வந்து கருவேப்பிலை, பெருஞ்சீரகம், பூண்டு தட்டி போட்டிருக்கேன், பச்சை மிளகாய் போட்டிருக்கேன், வெங்காயம் போட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை உருண்டை பிடிச்சிக்கலாம்.
நம்ம வந்து வேக வச்சு போட போகிறதில்ல, நம்ம குழம்புலே டைரெக்டாக குழம்புலே தான் போட போகிறோம். குழம்புலே வெந்துச்சுன்னா நல்லா குழம்பும் திக்காக இருக்கும், குழம்பும் நல்லா வாசனையாக இருக்கும். அதுக்கு தான் நம்ம வந்து குழம்பு ஒரு கொதி கொதித்தோடனே இதை நம்ம சேர்த்துடலாம். உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. அந்த தண்ணியை வந்து அப்படியே கழுவி இதிலேயே ஊற்றிடலாம். பாருங்கள், உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. கொதி வரட்டும். கொதி வந்தோடனே நம்ம குழம்புல போட்டுடலாம். குழம்பு நல்லா கொதிக்குது. இப்போ வந்து இந்த உருண்டையை இதில் சேர்த்துடலாம். நல்லா கொதிக்கும் போது தாங்க இந்த உருண்டையை சேர்க்கணும். போட்ட உடனே நம்ம கரண்டியை போட்டு கிண்டக்கூடாது, உருண்டை உடஞ்சி போயிடும். தள்ளி தள்ளி போடணும். நம்ம ஓரத்தில் போட்டாலும் நடுவில் தான் போய் சேரும். அதனால் பக்கம் பக்கமாக பார்த்து போடணும். பாருங்கள், மேலே நிற்கிது உருண்டை. அப்போ அது கரெக்டாக அதுக்குள்ளே சேர்ந்துருச்சு. பரவாயில்ல. இப்போ இருந்தாலும் நம்ம கொஞ்சம் நேரம் மூடி போட்டு மூடி வச்சுருவோம். அப்புறமா உருண்டை வெந்த பிறகு நம்ம கரண்டியை போட்டு கிண்டி விடலாம். நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ நம்ம நைஸாக கிண்டி விடணும். பாருங்கள், உருண்டையெல்லாம் நல்லா அழகாக இது வருது. வேகட்டும். கொஞ்ச நேரம் மூடி வச்சுக்கலாம்.
வருதான்னு பார்த்தாச்சு. சரி, நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி கலந்துக்கலாம். குழம்பு பாருங்கள், திக்காக ஆகுது. நல்லா கொதிக்கட்டும். தேங்காய் அரைச்சி ஊற்றிருக்கோம், நல்லா கொதிக்கட்டும். நம்ம மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். பாருங்கள், உருண்டை ஒன்று கூட உடையில, அழகாக நம்ம போட்ட மாதிரியே இருக்குது. நல்லா கொதிக்கணும். அந்த உருண்டை வேகணும் இல்லையா, நல்லா கொதிக்கணும். இப்போ வந்து நம்ம வந்து கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் போட்டு கொஞ்சம் கிண்டி விடணும். அப்படியே அப்படியே அடியில் தங்கிடும். அதுக்கு தான் வெல்லம் போட்டு கிண்டி விடுறது. சில பேர் உருண்டை குழம்புக்கு புளி ஊற்ற மாட்டாங்க. புளி ஊற்றி வச்சாக்கா நம்ம வந்து 2 நாளைக்கு கூட அதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். 2 நாள் 3 நாள் கூட கெட்டு போகாது. புளி ஊற்றாமல் வச்சோம்னாக்கா அது கெட்டு போயிடும். உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எவ்வளோ தண்ணியாக வச்ச குழம்பு எவ்வளோ திக்காகிடுச்சு பாருங்கள். குழம்பு எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். உருண்டையெல்லாம் பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்படி தாங்க உருண்டை குழம்பு வைக்கணும். உங்களுக்கு இந்த உருண்டை குழம்பு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.